என்று அவனே முன்வந்து சொல்லக்கூடிய இந்த நாளை முஸ்லிம் சமூகம் பயன்படுத்த தவறிவிட்டால் அதனுடைய தவிப்புகள் ஏராளம் என்பதை நாம் சொல்ல வேண்டாம். நிறைய முஸ்லிம்கள் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே எவ்வளவு கஷ்டப்படுகிறார் என்பதை தெளிவாக பார்க்க முடிகிறது. அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், யஃப்தஹுல்லாஹுல் கைர ஃபி அர்பஇல் லைல். அல்லாஹ் தஆலா இந்த பராத்துடைய இரவில் நான்கு விதமான அருள் வாசல்களை திறந்து விடுகிறார். பராத்துடைய ஷாபான் பதினைந்தாம் இரவில் அதில் முதல் வாசல் எப்படிப்பட்டது என்று சொன்னால், எந்த இரவு என்று சொன்னால், ஈதுல் அல்ஹாவும் ஈதுல் ஃபித்ரும் ரெண்டு பெருநாளுடைய இரவில் ஏழு வானத்தின் கதவுகள் திறக்கப்படும். அல்லாஹுடைய அருள் அந்த வானத்தின் கதவு வழியாக பூலோகத்தில் இருக்கும் முஸ்லிம் சமூகத்திற்கு வழங்கப்படும். அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நிஸ்பான் ஷாபான் பிறை பதினைந்தாம் உடைய இரவு அன்று அல்லாஹுடைய அருள் வாசல்கள் ஏழு வாசல்கள் திறக்கப்படும். நிஸ்பு ஷாபான் பதினைந்தாம் இரவில். அடுத்து சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், யௌமு அரஃபா, அரஃபாவுடைய நாளில் அல்லாஹுடைய அருள் வாசல்கள் திறக்கப்படும். இந்த நான்கு நாட்களில் அல்லாஹுடைய அருள் வாசல்கள் ஏழு வானத்துடைய கதவுகள் திறக்கப்பட்டு அவன் எந்த அருளை தன்னிடத்திலே தேக்கி வைத்திருக்கிறானோ, அவன் எந்த பரக்கத்தை தன்னிடத்திலே தேக்கி வைத்திருக்கிறானோ, நேரடியாக இந்த பூலோகத்திற்கு தன் அடியார்களுக்கு மலக்குகள் மூலியமாக அல்ல, அவனே சமர்ப்பிக்கிறான், அவனே கொண்டாந்து வழங்குகிறான் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி அல்லாஹுவால் ஒரே இரவில் பரக்கத்தும் ரஹ்மத்தும் அதே போன்று வாழ்வின் விதியும் மாற்றக்கூடிய சூழ்நிலையும் அல்லாஹ் தருகிறான் என்றால் அந்த ஒரு இரவை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் இன்றைய ஜும்மாவுடைய தலைப்பாக இருக்கிறது. அதுதான் தவற விடாதீர்கள், தவிப்பீர்கள். இந்த உலகத்திலே தவற விட்டுட்டோம்னா அதனுடைய தவிப்பு எப்ப தெரியும்? வாழ்க்கை நடத்தும் போது தெரியும். குடும்பத்துல பிரச்சனை உண்டாகும், குடும்பத்துல சண்டை உண்டாகும், வியாபாரத்துல பரக்கத்து இல்லாம போகும், உடம்புல சீக்குகள் உண்டாகும், கடன்கள் அதிகமாகும். இது பயங்காட்டுறதுக்காக சொல்லவில்லை. விதியில உள்ள கஷ்டங்கள் எல்லாம் விதி மாற்றக்கூடிய இரவில் நாம் அல்லாஹ்விடத்தில் மன்றாடவில்லை என்றால் இவையெல்லாம் அதிகரிக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நமக்கான பங்கு கொடுக்கின்ற பொழுது நாம் அந்த சபையில் அமர்ந்திருக்கணும். நமக்கான அந்த பங்கை கொடுக்கின்ற பொழுது சபையை விட்டு நாம் தூரமாக இருந்தால் நமக்கான பங்களிப்பு நம் கரங்களில வந்து சேராது. பராத் என்பது இறைவன் எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுக்கக்கூடிய ஒரு இரவு என்றார்கள் கண்மணி நாயகம். அப்படி அல்லாஹ் பங்கிட்டு தரக்கூடிய அந்த இரவில் நாம் வீடுகளிலே தூங்கிக் கொண்டு அல்லது நம்முடைய சொந்த வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தால் நம் விதி மாற்றப்படுகின்ற பொழுது இந்த வருடத்தோடு நம் கதை முடிந்தது என்றால் முடிந்தது முடிந்ததுதான். ரமலான் பிறை டெஸ்ட் பண்ணக்கூடாது. ரமலான் பிறை பிறப்பதற்கு முன்னாலே இவன் இந்த உலகத்தை விட்டு பிறந்து விட வேண்டும் என்று அல்லாஹ் விதியை மாற்றி எழுதிவிட்டார் என்று சொன்னால் யார் என்ன செய்ய முடியும்?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்கள் ஏட்டை, உங்கள் விதி பலகை, உங்களுடைய தக்தீரை அல்லாஹ் பிரட்டி பார்க்கின்ற பொழுது நீங்கள் அவன் வீட்டிலே இருக்க வேண்டும், அவனிடத்தில் மன்றாட வேண்டும், அவனிடத்தில் நீண்ட ஆயுளுக்காக துவா கேட்க வேண்டும், நீண்ட உணவுக்காக, உணவில பரக்கத்துக்காக துவா கேட்க வேண்டும், எந்த முசீபத்தும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்க வேண்டும் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காமிக்கிறார்கள், ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வருடத்தில் ஷஅபானுடைய முப்பது நாள் நோன்பு வைத்தார்களாம். ஷஅபானுடைய இறுதியில் ஆயிஷா அம்மா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எந்த வருடமும் இல்லாத இந்த வருடத்தில் நீங்கள் அதிக நோன்பு பிடித்தது காரணம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ யக்துபு ஃபீஹி குல்லு நஃப்ஸின், அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் யக்துபு எழுதுகிறான், குல்லு நஃப்ஸின், எப்படிப்பட்ட எழுதாக எழுதுகிறான்? ஒவ்வொரு ஆன்மாவும் எத்தனை ஆண்டு காலம் வாழ வேண்டும், எத்தனை ஆண்டு காலம் இந்த உலகில உணவு உணவு உண்ண வேண்டும், எப்படிப்பட்ட வாழ்க்கை அவனுக்கு அமைய வேண்டும் என்ற விதி அல்லாஹுவே எழுதுகிறான். மைத்தத்தன் தில்காசனா, இந்த ஆண்டினுடைய விதியும் இந்த ஆண்டினுடைய உணவும் இந்த ஆண்டினுடைய முசீபத்தும் அல்லாஹ் மாற்றி அமைக்கிறான். அப்படி.